Welcome to my channel. நம்ம மாடி தோட்டத்தில் 2 டப்பா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து புதுசாக உரம் போட்டு நாட்டு தக்காளி நாற்று வச்சுருக்கிறேன், அதை நடலாம். முன்னாடி கலந்து வச்ச கலவையில் வந்து மண்புழு உரம் கலந்துருந்தோம். அதனால் மண்புழு நிறையா இருக்காங்க. இந்த இங்கே ஒன்று, இந்த மாட்டு சாணம் வச்சுருக்கோம். பழைய மண்ணில் வந்து சத்துக்காக மாட்டு சாணமும் எப்பயுமே வந்து இன்னொரு செடி புதுசாக நடும்போது மாட்டு சாணம் இல்லை ஏதாவது உரம், நான் வந்து மாட்டு சாணமும் இந்த மரத்துலேருந்து விழுந்து இலைச்சருகு பூரா எடுத்து வச்சுருந்தேன். இது நல்லா கொஞ்சம் இத்து போயிருக்குது. நல்லா இதையும் கலந்துக்கலாம். கலந்து எல்லாத்தையும் கலந்துருவோம். இது கலந்தாச்சு. இது ஃபுல்லாக கலந்துக்கலாங்க. இந்த டப்பாவில் தண்ணி வடிகிறதுக்காக 4 ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். இந்த ஓட்டை மேலே கொட்டாச்சி வச்சுருவோம். இது எதுக்கு வைக்கிறோன்னா, மண் போட்டோம்னா, கொட்டாச்சி வைக்காம போட்டோம்னா மண் ஓட்டை அடைச்சிரும். அதுக்கப்புறம் தண்ணி கீழே போகாமல் இருந்துடும். அதுக்காக இந்த கொட்டாச்சி வைக்கிறது. கலந்த மண்ணை அள்ளிடுவோம். ஏற்கனவே இந்த தக்காளி நாற்று நான் போட்டு இப்போ ஒரு 2 வாரத்துக்கு மேலாச்சு. நாட்டு தக்காளி பழத்தை அப்படியே புழிஞ்சு விட்டேன், அதுலேயே நல்லா நாற்று வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம இந்த க்ளீன் பண்ணி ரெடி பண்ணதில் நட்டுக்கலாம். ஒரு டப்புக்கு 3 செடி மட்டும் நட்டுக்கலாம். 2 செடி நட்டாலே போதுமானது. ஒன்று வரலைன்னா 2 செடியை ஆயிக்கிறோம். அதுக்காக 3 சேர்த்து நடுறோம். இது பெரிய டப்புன்றனால அடிக்கடி உரம் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா செடி நல்லா வந்துடும், காயும் நல்லா கொடுக்கும். 2 டப்பா நீ க்ளீன் பண்ணுறோம். இன்னொரு டப்பாவையும் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி உரமும் கலந்தாச்சு. இது ரெண்டாவது டப்பாவும் க்ளீன் பண்ணியாச்சு. இதுலேயும் 3 செடி நட்டுக்கலாம். 3 நாட்டு தக்காளி செடி நட போகிறேன்.
இதுலேயும் உரம் எல்லாமே கலந்தாச்சு. இது மழை காலம்ன்றனால செடி நல்லா வந்துடும். ஹைப்ரிட் தக்காளியை விட நாட்டு தக்காளி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதுமே மாடி தோட்டத்தில் வந்து நாட்டு தக்காளி மட்டும்தான் நடுவேன், ஹைப்ரிட் தக்காளி நடமாட்டேன். அதனால் டேஸ்டியாக இருக்கும். 2 டப்பில் நட்டாச்சு. நம்ம வீட்டுக்கு தேவையானதுன்னா ஒரு 10 செடி நட்டால் போதும். ஒரு 10 தக்காளி செடி, ஒரு 5 கத்திரி செடி, இந்த மாதிரி இருந்தாலே போதும். நம்மளுக்கு வீட்டு தேவைக்கு சரியாக போகும். கொஞ்சம் கீரைகள். இப்போ 2 டப்பாவுமே க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி ரெண்டுலேயுமே நாட்டு தக்காளி நட்டாச்சுங்க. நீ பெருசாக அனுப்புனா நான் வீடியோ போடுறேங்க. என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.